வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அடி தடி கலட்டா கச்சரா, அதே மாதிரி பெருங்கொண்ட விபத்துக்கள், பெருங்கொண்ட கடன் வாங்குதல் இவையெல்லாம் ஏற்படும். முயற்சிகள் கைகூடக்கூடிய காலகட்டம், பெருங்கொண்ட கடன் வாங்கக்கூடிய காலகட்டம், விந்து உற்பத்தி அனாயாசமாக அதிகமாக ஏற்படும். அது அழகிய மனைவி உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸ்பெகுலேஷன் சொல்லக்கூடிய ஷேர் பிஸ்னஸ் செய்கிறவர்கள் தாராளமாக செய்யுங்க, தப்பு வராது. கடன் பட்டு வந்து சொத்துக்களை காப்பாற்றக்கூடிய நேரம் இல்லை. ஏற்கனவே கடன் குறைஞ்ச சொத்துக்கள் மேலே ரீஃபைனான்ஸ், என்ஹான்ஸ்மெண்ட் ஃபைனான்ஸ் வாங்கக்கூடிய நேரம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பன்னெண்டு முப்பத்தி நாலு பி எம் முதல் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரையில். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன தனுசு ராசி அன்பர்களே, இப்போதான் நீங்கள் ஏழரை நாட் சனியெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்க. ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஆனால் இப்போ ஆறுக்கு போக போகிறாரே. எப்போ போக போகிறார்? ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போகிறார். அதுக்கு முன்னாடியே இப்போ உங்களுக்கு களை கட்டுதே. கடன்காரனுடைய தொல்லை, வேட்டியை உருவாத குறையாக வந்து கடன் வந்து தலைக்கு மேலே நிற்குதுன்றது உங்களுக்கு புரியுதே. இப்போ முத்தான ஐந்து பலன்கள் முதல்ல கேட்டுக்குங்க. வருகின்ற பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் உங்களுக்கு காது மூக்கு தொண்டையில் ஆமாம் பிரச்சனையும், அதே சமயம் காது மூக்கு தொண்டையில் அறுவை சிகிச்சையும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும் வேண்டும் வேண்டும். இப்படி மூணு வாட்டி சொன்னால் ரொம்ப எச்சரிக்கை. அதே மாதிரி தம்பி மாதிரி பழகுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாக்கா அவங்களோட தான் சண்டை வரும். அதே மாதிரி சொந்த கூட பிறந்த தம்பியாலேயும் சக வந்து சண்டை வரும். ஆக சகோதர இளைய சகோதர சகோதரிகள், இளைய மூத்த கிடையாது, இளைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளுடன் வந்து சண்டை வரும். தொழிலாளர்களுக்கும் முதலாளிக்கும் சண்டை வரும். அடி தடி கலட்டா கச்சரா, அதே மாதிரி பெருங்கொண்ட விபத்துக்கள், பெருங்கொண்ட கடன் வாங்குதல், இவையெல்லாம் ஏற்படும். ஆமாம், சட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து எல்லாம் ஏற்படும் காலம் பதினஞ்சு மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு. பெண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் இதே பலன்தான். ஆமாம், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அவங்களுக்கும் வந்து என்னம்மா நீ எல்லாம் கடன் வாங்கிட்டு உனக்கெல்லாம் எதுக்குமா ஒரு புடவை அப்படின்ற மாதிரி கேட்டுருவான். யார்? கடங்கார். அந்த மாதிரி கேட்டுருவானோன்ற பயமே உங்களுக்கு கொண்டுகிட்டு இருக்கும் இந்த மாதம். ரைட். அடுத்ததாக ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வந்து ஒரு முயற்சிகள் கைகூடக்கூடிய காலகட்டம், பெருங்கொண்ட கடன் வாங்கக்கூடிய காலகட்டம், விந்து உற்பத்தி அனாயாசமாக அதிகமாக ஏற்படும். அது அழகிய மனைவி உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை எதிர்பாலினத்தோட வந்து இருக்கக்கூடிய லிவிங் டுகெதராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இல்லாதவங்களுக்கு பிரச்சனை தானே. அம்போ மகாதேவா, சம்போ கிடையாது, அம்போ மகாதேவா. ம்.
அதுக்கு அந்த எதிர்பாலம் கிடைக்கிறதுக்கு நம்ம ஜாதகத்தில் ஏழாம் இடம் நல்லா இருக்கா இல்லையான்றதை வந்து பார்த்து என்கிட்ட தெரிஞ்சுக்கிங்க. ரைட், இப்போ பலனை மட்டும் கேட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆமாம் புது முயற்சிகள் கைகூடும். ஒரு பெண், ஆமாம், அதே மாதிரி ஒரு ஆண், ஆமாம், அதாவது வந்து ஒரு அலித்தன்மையான ஆண், ஆமாம், அவரோட வந்து உங்களுக்கு ஒரு தொழில் முயற்சி, தொழில் கூட்டு ஏற்பட்டு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க. இன்னும் சில பேர் சிறு ஆமாம் பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள், இதுவும் நடக்குது. சகோதர சகோதரிகளுக்கு சண்டையும் வரும். இந்த காலத்தில் முன்னாடி சொன்ன காலமான பதினஞ்சு மூணு இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு இளைய சகோதரத்தோட சண்டை வரும். இப்போ சொல்கிற ஏழு மார்ச் இருபத்தி நாலு முதல் முப்பது மார்ச் இருபத்தி நாலு வரல இளைய சகோதரி, மூத்த சகோதர சகோதரி, ஆமாம், பெண்பால் ஆண்பால், மூத்த சகோதர இளைய சகோதர, மூத்த சகோதரி இளைய சகோதரியோடு சண்டை வரும். அது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், வரும். அடுத்தது இருபத்தஞ்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கூடிய ஷேர் பிஸ்னஸ் செய்கிறவர்கள் தாராளமாக செய்யுங்க, தப்பு வராது. ம் அதே மாதிரி இந்த ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண் பிள்ளைகளை வச்சுருந்தீங்கன்னா, வயசுக்கு வந்த பெண் பிள்ளைகள் அவங்க மேலே கொஞ்சம் கண்ணாக இருங்க. அவங்களுக்கு பாலியல் வன்புணர்வு வரத்துக்கும் அவங்க காதல் வயப்பட்டு வீட்டை விட்டு ஓடுறதுக்கு அதிகாரம் உண்டு. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் முதிர் கன்னிகள்கிட்ட வந்து எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க, அவங்க மூலமாக பாலியல் வன்புணர்வும் வரும், இதுவும் வந்து வாய்ப்பு உண்டு. ரைட். இப்போ அடுத்ததாக மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வந்து குறிப்பாக ஷேர் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, பண்ணால் அம்புட்டும் காலியாயிடும். அடுத்தது ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்கள், இந்த மாதம் முடியறதே ஏப்ரல் பதினாலு. நான் உங்களுக்கு ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறது தான் என் கருணை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதாவது முன் நிகழ்வதை பின் சொல்லி பாதுகாப்பது தானே ஜோதிஷம், அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். அதனால் இந்த ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது தொழில் வளர்ச்சி, தொழிலில் வந்து புது யுக்திகளை கையாண்டு, உத்தியோகத்தில் புது யுக்திகளை கையாண்டு நல்ல பேர் வாங்கி சம்பள உயர்வு, பதவி உயர்வு பெறக்கூடிய காலம் காலம் காலம். இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துடும். பிறகு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க கடன்பட்டு வந்து சொத்துக்களை காப்பாற்றக்கூடிய நேரம். இல்லை ஏற்கனவே கடன் குறைஞ்ச சொத்துக்கள் மேலே ரீஃபைனான்ஸ், என்ஹான்ஸ்மெண்ட் ஃபைனான்ஸ் வாங்கக்கூடிய நேரம். அதே மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள், உங்களுக்கு தேவையான வந்து துணிமணிகள், வீட்டுக்கு தேவையான துணிமணிகள், இவற்றை எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய நேரம் நேரம் நேரம். பிறகு மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பித்து ரெண்டு நாள் கழிஞ்ச உடனே ஒரு மூணு தொகை வருதுங்க. அதாவது பதினஞ்சு மார்ச் இருபத்தி நாலு முதல் பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆமாங்க, மொத்தம் வந்து ஒரு மூன்று தொகை வருகிறது. முதல் தொகை ஒன்று, ரெண்டாவது தொகை ரெண்டு, மூணாவது தொகை வந்து ஒம்பது, இப்படி வந்து வருகிறது. அடுத்ததாக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே மனசில் ஒரு தைரியம் இருக்குது, ஒரு தெம்பு இருக்குது. ஆனால் அந்த தைரியமும் தெம்பும் முழுமையாக இல்லை, பாதி பாதி இருக்குது. ஆமாம், மதில் மேல் பூனை கேட்டாந்த வால் மாதிரி இருக்குது. பிறகு மனைவியின் உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கும், இளைய சகோதர சகோதரிகளின் உடல்நலம் பாதிக்கும், தாயின் உடல்நலம் பாதிக்கும். தொழிலாளர்களாக இருந்தால் முதலாளிக்கு கிட்ட சண்டை போடுவாங்க, முதலாளிகளாக இருந்தால் தொழிலாளர்கிட்ட சண்டை போடுவாங்க. அதனால் குறிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் வண்டி வாகன விபத்தில் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆக இதுதான் இந்த பங்குனி மாதத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் கூறினேன். பத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டியூஸ்டே அன்னிலிருந்து இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வரையிலும் அசிங்கம், அவமான, மானபங்கம், விபத்துக்கள் வந்து உங்களை அடையும். எச்சரிக்கை தேவை, தேவை, தேவை. பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்களுக்கு தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் வந்து ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் விரிவாகவும் தெளிவாகவும் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.